இந்த தென்னந்தோப்பு வச்சு 15 வருஷம் ஆகுது. ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தென்னை மரமும் முருங்கை மரத்தை தவிர இதுக்குள்ள வேற எதுவுமே இல்லை. நம்மக்கிட்ட தோட்டம் இருக்கு, ஆனால் என்ன பலன்? தேங்காவை தவிர வேற எதுவுமே இல்லையேன்னு பல வகையான பல மரங்களை இதுக்குள்ள கலந்து வச்சேன். எங்களோட வீட்டு தேவைக்காக சீத்தாப்பழ மரத்தில் ஒரு 2-3 வகையும் கூடவே நாவல், சப்போட்டா, கொய்யா இதெல்லாம் வச்சு விட்டுருக்கேன். அதோட பலன் நாங்கள் இப்போ பல வகையான பழங்களை அறுவடை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த ராமர் சீதா பழம் பறிக்கும் போது பச்சையாக இருக்கு இல்லையா, அந்த காயை பறிக்கக்கூடாது. லேசான நிறம், ஒரு லைட் பிங்க் கலரில் அந்த பழங்கள் வந்து முதிர்ச்சி அடையும் போது வரும். அந்த தருணத்தில் பறித்து வச்சா அழகாக பழுத்துரும். குளிர்காலங்களில் ஈஸியாக பழுக்கிறதுக்கு பக்கத்தில் ஏதாவது பழுத்த வாழைப்பழம் இல்லை வேறு ஏதாவது பழங்கள் இருந்தால் கூட சேர்த்து வச்சா சீக்கிரமாகவே பழுத்துரும். எந்த விதமான பழங்களாக இருந்தாலும் நல்லா திரண்ட காயாக பறிச்சுட்டு வந்து அட்டைப்பெட்டிக்குள்ளே போட்டு மூடி வச்சாவே 2-1 நாளில் நல்லா பழுத்துரும். இந்த ஒரு பழத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக அணில் கொறித்து சாப்பிட்ருக்கு. நல்ல ரோஸ் கலரில் வரட்டும், அப்புறம் பறிச்சுக்கலான்னு விட்டு வச்சதுக்கு அணில் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. சில நேரங்களில் உயரத்தில் இருக்கிற பழங்களையெல்லாம் நான் ரொம்ப முயற்சி பண்ணி பறிக்கவே மாட்டேன். காக்கா குருவி, அணில், இந்த அழுகுனா குருவி இதெல்லாம் சாப்பிட்டுட்டுமேனு விட்டுருவேன். என்னோட தாய் தந்தை அவங்களால முடிஞ்ச மரத்தை வச்சு விட்டாங்க. அதோட பலன் இன்னைக்கு நான் தேங்காய் அறுவடை பண்ணுறேன். இப்போ நாங்கள் வச்ச பழ மரங்கள் எங்களோட அடுத்த சந்ததியினருக்கு பலன் கொடுக்கும்னு நான் நிச்சயமாக நம்புறேன். இயற்கை விவசாயத்தை காப்போம், வளமுடன் வாழ்வோம்.